மதுரையில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வெளிநடப்பு போராட்டம். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் எட்டம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மணி நேர வெளிநடப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த வெளிநடப்பு போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினமாக அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட எட்டம்ச கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஜாக்டோஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கோபி, மாவட்ட பொருளாளர் முத்துப்பாண்டியன், முகைதீன் அப்துல் காதர், ராம்குமார், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் சுரேஷ், செல்வக்குமார், தமிழ்நாடு நில அளவையர் ஒன்றிப்பு மாவட்ட தலைவர் ரகுபதி, கிராம ஊழியர் சங்கம் சார்பில் பால்சாமி, கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் ராஜன் சேதுபதி உட்பட வட்டாட்சியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், நில அளவையர்கள், அலுவலக உதவியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கோரிக்கை எட்டு அம்ச கோரிக்கை உடனடியாக தீர்க்க வேண்டும். தமிழக அரசு, மாநில அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. பெரா கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளரை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தீர்வு காணு, தீர்வு காணு. கோரிக்கை மீது தீர்வு காணு. கோரிக்கைகள் தீர்க்காவிட்டால் கோடிக்கரங்கள் போராடும். கூட்டமைப்பின் எட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, மாநில அரசு, வருவாய்த்துறை ஊழியருக்கு மேம்பட்ட ஊதியத்தை அனைத்து வட்டங்களின் போராட்டம் வெல்லட்டும், வெல்ல சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஃபெரா கூட்டமைப்பு சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை ஒரு மணி நேரம் நாற்பதாயிரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்களது பணிகளை புறக்கணிப்பு செய்து வெளிநடப்பு செய்து இன்று மாலை நேர மாவட்ட மற்றும் வட்ட தலைநகர எழுச்சியான ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக வருவாய்த்துறையில அதீதமான பணி நெருக்கடி, ஒரு செயற்கையான ஒரு பணி நெருக்கடி என்பது திணிக்கப்படுகிறது மாவட்ட மாநில நிர்வாகத்தால். இதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்று பணிப்பளு காரணமாக நிறைய ஊழியர்கள் நோய்வாய்ப்பட்டுள்ளனர், அதை கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல வருவாய்த்துறையில சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அனைத்து நிலை அலுவலர்களும் கயவர்களால் சமூக விரோதங்களால் தாக்கப்படும் நிலை என்பது தொடர்கிறது. எனவே மருத்துவர்களைப் போல வருவாய்த்துறை அலுவலருக்கு ஒரு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். அதே போல மற்ற துறைகளை விட பணித்தன்மை பணிப்பளுவின் அடிப்படையில அதிகமான பணிகளை மேற்கொள்ளும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக தமிழக அரசால் காலதாமதம் செய்யப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இது மிக முக்கியமான கோரிக்கை. எனவே இதுல பரிசீலனை செய்து உடனடியாக ஆணைகள் வழங்க வேண்டும். அதே போல வருவாய்த்துறை மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் இன்று கருணை அடிப்படை நியமனம் என்பது மறுக்கப்படுகிறது. குறிப்பாக கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படை நியமனம் என்பது மறுக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட அரசாணையில் கூட மீண்டும் சிறப்பு காலமுறை வழங்குவோம் என்றதை கண்டிப்பாக எதிர்க்கிறோம். நாங்கள் அதனை மாற்றியமைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அளவில் மிக வீரியமான போராட்டங்களை, காலவரையற்ற வேலைநிறுத்தம் உள்ளிட்ட கோரிக்கைகளை போராட்டங்களை அறிவிக்க உள்ளோம். அதற்கு முன்பாக மாண்பு முதல்வர்கள் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பாளர் அழைத்து பேசி சுமூக தீர்வினை எட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில ஒருங்கிணைப்பாளர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.